யூ மினிட்ஸ் சபைக்கு தலை தலைவரவர்களே இன்றைய பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சின் இந்த விவாதத்திலே மிக முக்கியமாக விடயமாக முப்பத்தி மூன்று வருடமாக அநீதி இழைக்கப்பட்ட ஒன்றுக்காக நாங்கள் பல தடவைகள் இந்த உயரிய சபையிலே பல தடவைகள் பேசியிருக்கின்றோம் இந்த புதிய என்பிபி ஆட்சியினர் வருகிறந்து இந்த சபையிலே மூன்று தரம் பேசியிருக்கின்றேன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் சம்பந்தமாக இந்த பிரதேச செயலகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாக இந்த இடத்திலே குறிப்பாக கூறலாம் என்று நினைக்கின்றேன் இந்த விடயத்துக்கு அமைச்சரவர்கள் தகுந்த பதிலையும் நான் பேசிய பின் தர வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல நான் வடக்கு பிரதேச செயலகம் சம்பந்தமாக கேள்வி பதில் நேரத்திலே நான் இந்த விடயத்தை முன்வைத்து கேள்வி கேட்டிருந்தேன் அதன் அடிப்படையிலே அதிலே நான் நினைக்கின்றேன் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலக அமைச்சின் பிரதி அமைச்சர் அவர்கள் ரூவான் சேனரத் அவர்கள் அதிலே கலந்து கொண்டிருந்தார் நினைக்கிறேன் அவர் அந்த பதிலுக்கு நான் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலை வருகின்ற பாராளுமன்றத்திலே தருவேன் என்று சொல்லியிருந்தார் ஆனால் இற்றவரை தரவில்லை இருந்தாலும் இந்த விடயத்தை இங்கே இருக்கின்ற அமைச்சர் அவர்களிடம் இந்த உயரிய சபையின் ஊடாக நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன் வடக்கு பிரதேச செயலகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உப பிரதேச செயலகமாக இருந்தது அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு உபகுழுவின் அறிக்கையின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஒன்பதாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அமைச்சரவையின் அனுமதியோடு அது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக அமைக்கப்பட்டிருந்தது அமைச்சரவைகளின் அனுமதி பெற்றும் கூட அந்த பிரதேச செயலகம் முழு அதிகாரம் கொண்ட பிரதேச செயலகமாக இருந்த பொழுதிலும் கூட இன்று அந்த பிரதேச அதற்குரிய அதிகாரம் என்பன மறக்கப்பட்டிருக்கின்றது முப்பத்தி மூணு வருட காலமாக ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளும் அதேபோல் அதிகாரத்தில் உயரதிகாரத்தில் இருந்த செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர்கள் போன்றவர்கள் அரசியல்வாதிகளின் நோக்கத்தை அடைவதற்காக அவர்களின் கைகூலியாக இருந்து அந்த தரம் உயர்த்தப்பட்ட பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தை கொடுக்காமல் இருந்தார்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு மேல் ஆளனிய கொண்ட பிரதேச செயலகம் அது மட்டுமல்ல இருபத்தி ஒன்பது கிராம சபை பிரிவை கொண்டது எஸ் எஸ் கிளாஸ் ஒன் அங்கே இருக்கின்ற பிரதேச செயலாளர் இருக்கின்றார் முழு வளங்களும் அந்த பிரதேச செயலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அது பிரதேச செயலகமாக அந்த அவர்களின் அதிகாரபூரிய அதிகாரபூர்வமான அந்த வெப்சைட் இருந்தது முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பிரதேச செயலகத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒன்றாக இருந்தது ஆனால் பின்பு அதை உபவிரத செயலகமாக மாற்றப்பட்டது நான் இந்த இடத்திலே அமைச்சரவரிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன் அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி உபவிரத செயலமாக மாற்றப்படும் அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது அமைச்சரவை அமைச்சின் செயலாளருக்கோ அல்லது அரசாங்க அதிபருக்கோ அமைச்சரவை பத்திரத்திலே அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விடயத்திலே மாற்றம் செய்ய முடியுமா அது கல்முனை தெற்கு பிரதேச செயலத்துடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலத்தை இணைக்க முடியுமா ஒவ்வொரு செயலமாக அந்த அதிகாரம் எப்படி வந்தது செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றதா அல்லது அரசாங்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கின்றதா யாருக்கும் அந்த அந்த அப்படி மாற்ற நீங்கள் நீங்கள் அமைச்சரவை பத்திரம் போட்டுத்தான் பிரதேச அதிபருக்குலையாக தரமுறக்க முடியும் இருபத்தொன்பது பிரதேச கிராம சபை இருக்கின்றது அத்துமுறை நடக்கின்றன அங்கே பாரிய மோசடி நில மோசடி நடப்பதற்காக அது ஒரு உப பிரதேச செயலமாக கட்டப்பட்டிருக்கின்றது ஏன் அமைச்சரவையிலே பொது நிர்வாக உள்நாட்டால அமைச்சரவையிலே இந்த கெபினக் பத்திரம் மறைக்கப்பட்டிருக்கின்றது மறைக்கப்பட்டிருந்தது அதை கூட ஒழித்து இருக்கின்றார்கள் நீங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும் நியாயத்தை தருவீர்கள் சரியான நிர்வாகத்தை கட்டமைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது பாரிய மோசடி பல்லாயிரம் கோடி நில மோசடி நடந்திருக்கின்றது அந்த நில மோசடியை நடப்பதற்காக கடந்த காலத்திலிருந்த அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் இருக்கின்ற அமைச்சரவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கும் கூட லஞ்ச ஊழல் நடைபெற்றிருக்கின்றது இதனை நீங்கள் சிறப்பு ஒரு விசேட குழுவினாலே நீங்கள் இதனை கண்காணிக்க வேண்டும் கேள்வி காட்டு காக்கப்பட்டிருந்தது ஆனால் அவர்கள் உங்களது அமைச்சர் பிரதி அமைச்சர் அவர்கள் அவர் ஏற்றுக்கொண்டார் இதுல பிள்ளை நடந்திருக்கின்றது அநீதி நடந்திருக்கின்றது ஏற்றுக்கொள்ள முடியாது நிர்வாகத்திலே குளறுபடி நடந்திருக்கின்றது கொண்டார் அவர் வருகின்ற பாராளுமன்றத்தில் பதிலை சரியான பதிலை தருவேன் என்றார் ஆனால் தரவில்லை நியாயத்தை என்றால் நீங்கள் இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கின்றபடியால் நாங்கள் கேட்கின்றோம் நியாயத்தை கேட்கின்றோம் ஊழலற்ற நிர்வாக சீர்க ஒரு ஆட்சி முறையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று இருக்கின்றீர்கள் இதனை கருத்துக் கொண்டு இந்த விடயத்தில் நீங்கள் நீங்கள் செய்வீர்கள் நம்பிக்கை இருக்கின்றன இந்த விடயத்தின் அடிப்படையிலே இதற்கான முழு டாக்குமெண்டும் இதில் இருக்கின்றது இந்த சபையின் உங்களுக்கு இந்த டாக்குமெண்டை தருகின்றேன் நீங்கள் இதனை பார்த்துவிட்டு இதற்கான ஒரு குழுவை அமைத்து இதற்கான நீதியை சரியான நீதியை நீங்கள் வழங்க வேண்டும் என்றால் கடந்த காலத்தில் ஆட்சியாளர் இருந்தவர்கள் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தொடக்கம் பிரதமர் தொடக்கம் தொடர்ச்சியாகவே மாற்றி வந்தார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு தங்களது ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக ஆட்சி கவுண்டரும் அவர்கள் இப்படியான போலி வேலைகளை செய்தார்கள் ஆசனங்களை கொண்டிருக்கின்ற நியாயமான நேர்மையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான வந்த இந்த விடயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு அடுத்ததாக வன்மீ அடுத்ததாக வே பட்டதாரிகள் வேலையேற்ற பட்டதாரிகள் இருக்கின்றார்கள் இந்த வேலையேற்ற பட்டதாரிகளுக்கு நீங்கள் நியமனம் வழங்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது இன்று கூட அம்பாறு மாவட்டத்திலே காரதிவு மற்றும் மட்டக்களப்பிலே அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள் அவர்களுக்கான அந்த நியாயபூர்வமான அந்த வேலையை வழங்க வேண்டும் அவர்கள் பல்கலைக்கழகத்திலே பாஸ் அவுட் ஆகிய வெளியேறியதன் அடிப்படையிலே அவங்களுக்கான அந்த நியமனத்தை வழங்குங்கள் அது மட்டுமல்ல குறிப்பிட்டவர்களுக்கு பரீட்சையிலே பரீட்சை சித்தியடைந்தவர்களுக்கு வழங்குகின்ற அதே நேரம் ஏனையவர்களுக்கு அவர்களின் தகமை அடிப்படையிலே அவர்களுக்கான அந்த நியமத்தை நியமனத்தை வழங்க வேண்டும் என்று இந்த சபையனூடாக கேட்டுக்கொள்கின்றேன் ஏனென்றால் நீங்கள் போட்டி படிச்சே வைக்கின்ற பொழுது ஒரு கொஞ்சம் பேர் செலக்ட் பண்ணப்படுவார்கள் மீதி அனைவரும் அதற்கான அந்த இதிலிருந்து தட்டப்பட தட்டுப்படக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே கிட்டத்தட்ட வடகிழக்கிலே விஷடமா அம்பாறை மாவட்டத்திலே ஆயிரத்தி எண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அவர்களுக்கான அந்த நியாயபூர்வமான அந்த வேலை வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் அவர்களின் தகுதி அடிப்படையிலும் தகுதி அடிப்படையிலே அவர்களின் பாஸ் அவுட் ஆகிய விடயங்களின் அடிப்படையில் அதற்கான நியாயத்தை வழங்க வேண்டும் என்று சபையூடாக கேட்டு எனது உரிய